வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் பழந்தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் என்ற பகுதியிலிருந்து உளவியல் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த உளவியல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, உள்ளத்தினுடைய இயல்புகளை சொல்லுதல், அதுதான் உளவியல். அந்த உளம் அப்படின்னா அது உள்ளம், அதுதான் அதை அந்த உள்ளத்தினுடைய இயல்பு தான் உளவியல் அப்படிங்கிறது. இதை மனோ தத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை ஆங்கிலத்தில் சைக்காலஜி அப்படிங்கிற ஒரு பெயரால் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதாவது நம்முடைய ஆழ் மனதில் என்னென்னவெல்லாம் இருக்கோ அதுதான் நம்முடைய செயல்பாடுகளாக வரும். இந்த உளவியலில் முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா நம்முடைய உள்ளுணர்வு தான். அந்த உள்ளுணர்வு, கவனம், நம்முடைய உணர்ச்சியினுடைய வேகம், நம்முடைய மூளை செயல்பாடுகள், ஆளுமை, நடத்தை, இது எல்லாமே உள்ளத்தோடு தொடர்புடைய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த உளவியல் அப்படிங்கிற சொல்ல ஆங்கிலத்தில் சைக்காலஜி அப்படிங்கிற சொல்லால் குறிப்பிடுறாங்க. இந்த சொல் எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கும் ஒரு விளக்கம் சொல்லப்படுது. சைக்காலஜி ஒரு கிரேக்க சொல், லோகியாவிலிருந்து உருவான சொல்லாக்கம். இந்த லோகியா அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க, எல்ஓஜிஐஏ. இந்த லோகியாவிலிருந்து உருவான சொல்லாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா மனதை படிப்பது அப்படிங்கிற பெயரில் அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மனம் அப்படிங்கிறது நம்முடைய உடலோடும் தொடர்புடையதாக இருக்கிறது. இந்த மனம் என்ன சொல்லுகிறதோ, அதாவது இந்த உள்ளம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நம்முடைய உடல் வந்து செயல்படுத்தும். இந்த மனம் பல்வேறு சூழலில் நம்மளை பாதிப்படையவும் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இருக்கிறது. சில நேரங்களில் அந்த மனம் நல்ல முடிவுகள் எடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கை நல்ல விதமாகவும், தீய முடிவுகளை எடுக்கும்போது வாழ்க்கை தீயதாகவும் அமைந்து விடுவதை நாம் இதில் பார்க்க முடியுது. அப்போது அந்த உள்ளுணர்வு அப்படிங்கிறது தான் அந்த உளவியல். அப்போ இந்த உளவியல் அப்படிங்கிறது மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்தோடவும் தொடர்புடையது அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்கள் நல்லபடியாக சிந்திச்சிருக்கிறாங்க. சில நேரங்களில் அவங்க அதை அதை பாடல்கள் மூலமாக கூட வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ தொல்காப்பியர் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், அவர் ஒரு இலக்கண நூலாசிரியர். அவர் முன்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இலக்கணத்தில் சொல்கிறார். ஒரு முன்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூற்பாவில் சொல்கிறாரு. அதுக்கு வந்து அறிஞர் தமிழண்ணல் என்ன சொல்கிறாருன்னா, முன்னம் அப்படிங்கிறது பொதுவாக குறிப்பு அப்படின்னு அர்த்தம் இருக்குது. ஒருத்தருடைய உள்ள குறிப்பு தான் முன்னம் அப்படிங்கிற பெயரால் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த முன்னம் அப்படிங்கிறது உளவியல் சார்ந்த ஒரு சொல்லாக நாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத ஒரு பாடல் மூலமாக இங்கே குறிப்பிட்டுட்டு போகிறாங்க. குறுந்தொகையில் அமைந்த ஒரு பாடல் இங்கே உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பாடலை நான் வாசிக்கிறேன். ஐந்து ஐந்து வரிகள் கொண்ட பாடல். அப்போ அதனுடைய பொருள் அந்த முன்னம் அப்படிங்கிற அந்த உளவியல் அமைப்போடு தொடர்புடைய ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஐந்து வரி பாடல் ஔவையார் எழுதிய பாட்டு.
நான் பாட்டை வாசிக்கிறேன். அகவன் மகளே அகவன் மகளே மணவு கோப்பென்ன நன்னெடும் கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே இன்னும் பாடுக பாட்டே அவர் நன்னெடும் குன்றம் பாடிய பாட்டே அப்படிங்கிற பாட்டு. இதில் அகவன் மகள் அப்படின்னா யாருன்னா கட்டுவிச்சி, அதாவது குறி சொல்லக்கூடிய ஒரு பெண். ஒரு தலைவி ஒருத்தி ஒரு தலைவன் மேலே பிரியப்பட்டு, அதாவது காதல் வயப்பட்டு இருக்கிறா. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த தலைவனுடைய அந்த பிரிவு அவளுக்கு வருத்தத்தை தருது. அப்போ அந்த நேரம் பார்த்து தோழி என்ன பண்ணுறான்னா தலைவிக்கு ஆறுதல் சொல்ல வருகிறாள். அதே நேரம் அந்த வழியாக அந்த கட்டுவிச்சி என்று சொல்லக்கூடிய குறி சொல்லக்கூடிய ஒரு பெண்ணும் வருகிறாள். அப்போ அந்த அந்த குறி சொல்லக்கூடிய அந்த பெண் என்ன பண்ணுறா அப்படின்னா, அந்த அவள் ஒரு மலையை பற்றி பாடுறா. அந்த மலை யாருடைய மலை அப்படின்னா அது தோழிக்கு நல்லாவே தெரியும், நம்முடைய தலைவிக்கு பிடித்தமான தலைவனுடைய மலை அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அப்போ அதனால் என்ன பண்ணுறான்னா அந்த மலையை பற்றி நீ திரும்ப திரும்ப பாடு பாடுன்னு சொல்லி சொல்லி அந்த தலைவியினுடைய எண்ணத்தை வந்து த தோழி வெளிப்படுத்துகிறா. அப்போ அந்த பாட்டுடைய விளக்கம் பாருங்களேன். பாட்டு பாடுகிற கட்டுவச்சியே, அதாவது குறி சொல்லக்கூடிய பெண்ணே, நீ மேலும் மேலும் பாடு. தலைவனுடைய குன்றம், குன்றம்னா மலை, அந்த மலை பற்றிய பாடலை நீ மறுபடியும் பாடு அப்படின்னு தோழி கேட்கிறாள். ஐந்தே ஐந்து அடிகள் கொண்ட இந்த குறுந்தொகையினுடைய அந்த சின்ன பாட்டில் தோழி தலைவனுடைய மலையை பற்றி மறுபடியும் பாடு என்று ஏன் கேட்கிறாள்? இது இந்த கவித்துவ அமைப்பு தான் முன்னம் அப்படிங்கிற அழகமைந்த உளவியல் அமைப்பு அப்படின்னு அறிஞர்கள் விளக்கம் சொல்றாங்க. அப்போ உளவியல் பாங்கும் அழகும் அமைந்த இந்த பாட்டுக்கு அறிஞர்கள் வந்து நிறைய உரைகள் எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, தோழி இடை புகுந்து உரைக்கிறாளே அது ஏன், தோழி ஏன் அவருடைய மலையை பாடுக அப்படின்னு கேட்குறா அப்படிங்கிற அந்த அதை வந்து சிந்திக்க தொடங்கிடுவா. அப்போ அப்போ கேட்குறப்போ இந்த இதை வந்து அந்த தலைவியினுடைய தாய் கேட்பா இல்லையா? அப்போ கேட்குறப்போ அந்த தாய்க்கு வந்து தெரிஞ்சிடும், ஓ தலைவி வந்து யாரவோ விரும்புகிறா அப்படிங்கிறது. அப்போ அவர் அப்படிங்கிற சொல், அவர் நன்னிடம் கொன்றும் பாடிய பாட்டு, அப்போ அவர் அப்படிங்கிற சொல்லதை கேட்டதும் தாய்க்கு ஒரு ஆராய்ச்சி பிறந்து விட்டது அப்படின்னு அறிஞர் தமிழண்ணல் சொல்றார். அப்போது ஐந்து அடிகள் கொண்ட பாட்டு, அதில் ஒரு ஒரு பத்தொன்பது சீர்கள் கொண்ட இந்த சிறிய பாட்டுக்குள்ள எத்தனை பெரிய உளவியல் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இந்த முன்னம் அப்படிங்கிற அழகியல் பொருந்திய உளவியல் பாட்டுக்கு இன்னொரு பாடலையும் உதாரணமாக சொல்லலாம். அது ஐங்குறுநூறில் இரநூத்தி மூணாவது பாட்டு, கபிலர் பாடிய பாட்டு, குறிஞ்சித்திணை சார்ந்த பாட்டு. இந்த பாட்டு பாருங்களேன். அன்னாய் வாழி வேண்டு அன்னை நம் படப்பை தேன்மயங்கு பாலினும் இனிய அவர் நாட்டு உவளை கூவர் கீழ் மான் உண்டு எஞ்சிய கழலி நீரே. இப்போ இந்த பாட்டு என்ன பொருள் சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, தலைவி ஒருத்தி அவளுக்கு பிடித்தமான தலைவனோட உடன்போக்கு போயிட்டா. உடன்போக்குன்னா நமக்கு நல்லா தெரியும், ஓடி போகிறது. விருப்பப்பட்டு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா. அப்போது அப்போ தலைவியோடைய வாழ்க்கை வந்து தோழியும் அந்த தலைவியினுடைய பெற்றோர்களும் கேள்விப்படும் போது போன இடங்கள்ல அவள் வந்து கொஞ்சம் சிறப்பாக இல்லை, அவள் தேர்ந்தெடுத்து கொண்ட வாழ்க்கை சிறப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. கொஞ்ச காலம் கழித்து அந்த தலைவி என்ன பண்ணுறான்னா தன்னுடைய தாய் வீட்டுக்கு திரும்பி வருகிறாள். அப்போது அந்த தாய்க்கு எப்படி கேட்கறதுன்னு தெரியல. இப்போ ஓரளவுக்கு சமாதானம் ஆயிட்டாங்க. அந்த ஓடி போன மகள் தான் தேர்ந்தெடுத்து கொண்ட அந்த தலைவனோட வீட்டுக்கு வர்றா, வீட்டில் சேர்த்திக்கிறாங்க. இருந்தாலும் அவள் தேர்ந்தெடுத்து கொண்ட வாழ்க்கை சிறப்பானதாக இல்லை அப்படிங்கிறது எப்படி கேட்கறது இல்லையா? அப்போது தோழியை விட்டு அந்த தாய் வந்து கேட்கும்படி செய்கிறாள். அப்போது அந்த தோழியும் நேரடியாக கேட்க முடியல. அப்போ தோழி என்ன பண்ணுறான்னா தலைவியை பார்த்து, உங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் நல்லா இல்லையாமே, கொஞ்சம் ஏதாவது ஒரு ஒரு இலை தலையாக ஒரு ஒரு ப அந்த இலைய தலையெல்லாம் அழுகி போய் அந்த தண்ணி தான் உனக்கு கிடைக்குமாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்படின்னு என்ன அர்த்தம், நீ வந்து அங்கே சிறப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இவ கேட்குறா. எனக்கு அப்படித்தான் தோணுது அப்படிங்கும்போது அப்போது அதுக்கு அந்த அந்த இடத்துல தலைவி சொல்கிறா. அவள் எப்படி சொல்கிறா பாருங்களேன், நம்முடைய வீட்டில் நம்முடைய தோட்டத்தில் தேனும் பா நம்முடைய தேனும் பாலும் கலந்த தண்ணீர் எப்படி இருக்கும், அந்த மாதிரி உன்னுடைய ஊரினுடைய தண்ணீர் இருக்காதுல்ல அப்படிங்கிறப்போ அதுக்கு அவ சொல்கிறா, அந்த தலைவி சொல்கிறா, நீ சொல்கிற மாதிரி தலைவனுடைய நாட்டில் கூடிய தண்ணீர் வந்து இலையெல்லாம் மக்கி போய் விலங்குகளெல்லாம் கலக்கியிருக்கலாம், ஆனால் அது எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா, நம்ம வீட்டில் அந்த தேனும் பாலும் கலந்துருக்கும் இல்லையா, அதன் சுவையை விட ரொம்ப இனிமையாக இருக்கும். அப்போது இது ஒரு வகையான உளவியல் பாட்டு தான். எப்படி அதுவும் அதுவும் மான் குடிச்சிட்டு போயிருக்குமா, அந்த தண்ணி இன்னும் சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த தலைவி சொல்கிறாள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் இங்கே நம்ம வீட்டில் இருந்ததை விட தலைவனுடைய வீட்டில் நல்லா இருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படிங்கிறத அந்த தலைவி வந்து அங்கே சொல்கிறா. அப்போது அந்த தோழி வந்து உங்கள் நாட்டில் தண்ணீர் நல்லா இல்லை அப்படிங்கிறப்போ அப்போது அதுக்கு இவ சொல்கிறா அந்த தலைவி, நம்ம நம்ம நம்முடைய தோட்டத்தில் கூடிய அந்த தண்ணீர் அந்த தேனும் பாலும் கலந்தது மாதிரி இருக்கும், ஆனால் அதை விட இனிமையாக இருக்கும் என்னுடைய தலைவன் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கிணத்துல எல்லாம் அந்த இலை தலைகள்லாம் விழுந்து மானெல்லாம் குடிச்சிட்டு போயிருக்கும், அந்த தண்ணி நம்ம வீட்டு தேன் பால் கலந்த தண்ணீரை விட அந்த நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நீரை விட ரொம்ப இனிமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அப்போது ஒரு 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 வாழ்க்கையை நம்ம இன்பமாகவும் துன்பமாகவும் நாம் மாற்றிக்கிறதுக்கு நம்முடைய மனம்தான் காரணம். அப்போ அந்த தலைவியினுடைய பக்குவப்பட்ட வாழ்க்கை தான் இதை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தீர்மானிக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பாடல் நாம் புறநானூற்றில் கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து ஒரு ஒரு அரசி பாடக்கூடிய பாட்டு. அந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது கணவன் இறந்து போயிட்டான், பூதப்பாண்டியன் அப்படிங்கிற அரசன் தான் அந்த கணவன். அவன் இறந்து போன உடனே அவனுடைய மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா உடன்கட்டை ஏற பார்க்குறாங்க.
அந்த உடன்கட்டை ஏறுதல்னா நமக்கு தெரியும், கணவன் இறந்த உடனே அவனை எரிப்பாங்க. அந்த எரிக்கிறப்போ அந்த பெண்ணும், அந்த மனைவியாகிய பெண்ணும் உள்ளே விழுந்து இறந்து போயிடுவாள். அப்போ அது மாதிரியான ஒரு பாட்டு உண்டு. பல்சாண்டீரே பல்சாண்டீரே செல்க என சொல்லாது ஒளிக என விளக்கும் பொல்லா சூழ்ச்சி பல்சாண்டீரே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அப்போது இது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, இப்போ அந்த அரசன் இறந்து போயிடுறான். அப்போது அந்த அரசி வந்து தீ குளிச்சு இறந்து போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் தடுக்கிறாங்க. சாதாரண பெண்களாக இருந்தால் தீ குளிச்சு இறக்கலாம், நீங்கள் அரசியாச்சே, நீங்கள் அப்படி இறக்க வேண்டாம், இறந்து போக வேண்டாம்னு சொல்லும்போது அப்போ அந்த இடத்துல அந்த அரசி சொல்கிறாள், நீங்கள்லாம் பொல்லாத சூழ்ச்சி செய்யக்கூடியவர்கள், நீங்கள் வந்து நமக்கு என்ன தோணுது அப்படின்னா அவங்க அந்த அரசியை தற்கொலையிலேருந்து தடுக்க வைக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த கணவனை இழந்த பெண்களுக்கு என்னென்னமெல்லாம் கொடுமை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவங்க அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு எப்படி இருக்கும் அதையெல்லாம் அந்த அரசி சொல்கிறா. எப்படின்னா, நெய் இல்லாத சாப்பாடு, எள்ளு துவையல், புளி சேர்த்த வேலை கீரை, இதைத்தான் சாப்பிடணும். பாய் இல்லாமல் கல் பருக்கைகள் குத்தும், அதில் தான் படுத்து தூங்கணும். அப்போ இந்த மாதிரியான ஒரு கொடுமைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி உப்பு சப்பு இல்லாமல் காரசாரம் இல்லாமல் இப்படியெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக பேசாமல் அதுக்கு நெருப்பில் விழுந்தே இறந்து போயிடலாம். அப்படி நெரு அப்படி நெருப்பில் விழுந்து இறப்பது எனக்கு வந்து தாமரை குளத்துக்குள்ளே குதிக்கிற மாதிரி தான். அப்போது அப்போது அந்த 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 அர்த்தத்தில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போது இது வந்து தலைவனுடைய பிரிவு துயரை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலுமே கூட அந்த காலகட்டத்தில் அந்த பெண்களுக்கு என்னென்னமெல்லாம் அந்த கொடுமைகள் இழைத்திருக்கிறார்கள். அப்போ கணவன் இல்லாத பெண் ஒரு நல்லபடியாக சாப்பிட முடியாது, அந்த நெய் கலந்த சாப்பாடு கிடைக்காது. அதான் சொல்கிறாங்க, நெய் கலவாத சோறு தான், எள்ளு துவையல் தான், புளி சேர்த்த வேலைக்கீரை தான், கல் மேலே தான் படுக்கணும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு பேசாமல் இறந்து போகிறதே மேல் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கிறது. இதே மாதிரி இன்னும் நிறைய கருத்துக்கள் உடைய பாடல்கள் நமக்கு கிடைக்குது. நற்றிணையில், குறுந்தொகையில், அகநானூறில், இப்படி ஒவ்வொரு இலக்கியத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தலைவி, அந்த தோழி இவங்களுடைய பாடல்கள் பெரும்பாலும் இந்த உளவியல் சார்ந்ததாக கிட்டத்தட்ட எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தோம்னா அந்த நுண்மையான அந்த உளவியல் பாடல்களாக அவை எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஒரு ஒரு பாடலில் பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் தான் ஒரு தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு முன்னாடி தலைவி கொடுத்த வேப்பங்காயை கூட சாப்பிடுவான். சாப்பிட்டுட்டு ரொம்ப இனிமையாக இருக்குது அப்படிமா. திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தலைவி வந்து பாரியினுடைய பரம்பு மலையிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து தருவாள். அப்போ அந்த தண்ணீரை குடிச்சிட்டு பிடிக்கலை, உப்பாக இருக்குது, உவர்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அது கூட ஒரு பாட்டு உண்டு. அதாவது திருமணத்திற்கு முன்னாடியும் திருமணத்திற்கு பின்னாடியும் அந்த ஆணினுடைய மனநிலை எப்படியெல்லாம் மாறுகிறது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து இருக்குது. அந்த பாட்டு பாருங்களேன். வேம்பின் பைங்காய் என் தோழி தரினே தேம்பூங்கட்டி என்ற நீர் இனியே பாரி பரம்பிற் பனிச்சுனை தென்னீர் தையித்தெங்கள் தண்ணிய தருணம் வைய உவர்க்கும் என்ற நீர் ஐய அற்றால் அன்பின் பாலே. இந்த பாட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்போது இது வந்து இது ஒரு விதமான சிந்தனை. அதாவது திருமணத்திற்கு முன்னாடி தலைவி ரொம்ப பிடிச்சது, அவ குடிச்ச அவ கொடுத்த வேப்பங்காய் கூட இனித்தது. ஆனால் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் பாரியினுடைய பரம்பு மலையிலிருந்து சுவையான தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தாலும் கூட அது வந்து உவ உவர்ப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி தலைவன் சொன்னதாக அந்த தோழியானவள் சொல்லுகிறாள். அப்போ இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்போது நம்ம இலக்கியங்களில் வரக்கூடிய பாடல்கள் ஒன்று ஒன்றும் அது உளவியல் நோக்கோட தான் இருக்குது. அது வந்து மனிதனுடைய ஆழ் மனதனுடைய இயல்பு, அவங்களுடைய சிந்தனையுடைய வெளிப்பாடு இப்படியாக இருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் எண்ணிலடங்காத பாடல்கள் நம்ம இலக்கியங்களில் உளவியலுக்கு உதாரணமாக இருக்குது. நீங்கள் மேலும் புத்தகங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான செய்திகளை தெரிஞ்சுக்க முடியும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.